70 கோடி சொகுசு பங்களால sivakarthikeyan sreeleela ஆட்டத்துக்காக தான் வந்து பராசக்தி ஷூட்டே நடக்குது. என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. நடிகர் சிவகார்த்திகேயனுடைய அடுத்த படமான பராசக்தி படத்துக்கு சிக்கல் வரிசையா முளைச்சிட்டு இருக்கு. ஏற்கனவே அந்த படத்துல இருந்து நடிகர் சூர்யா விலகி இருக்கக்கூடிய நிலையில சிவகார்த்திகேயன் இணைந்திருக்காரு. படத்தின் சம்பளத்துக்கு பதிலா ECRல 70 கோடி ரூபாய்க்கு பங்களா கட்டித்தரதா ஆகாஷ் பாஸ்கரன் சொன்னதாவும் இதனாலதான் இந்த பிரச்சனையெல்லாம் போயிட்டு இருக்கணும் சொல்றாங்க. இதெல்லாம் பேசுறது யாருன்னா வலை பேச்சாளர் பிஸ்மி அவர்கள் தான். ஆல்ரெடி டாஸ்மார்க் முறைகேடு தொடர்பா அமலாக்கத்துறை அதிகாரிகள் தமிழகத்துல 12 இடங்கள்ல கடந்த வாரம் சோதனை நடத்தியிருக்காங்க. குறிப்பா பராசக்தி, இட்லி கடை மாதிரியான படங்களை தயாரிச்சு வரக்கூடிய ஆகாஷ் பாஸ்கரனுக்கு சொந்த இடங்கள்ல சோதனை நடத்த திட்டமிட்ட நிலையில அவரு தலைமறைவாகி இருக்காரு. டாஸ்மாக் முறைகேடு மூலமா கிடைத்த பணத்தை வச்சு அவர் தயாரிப்பாளரா வந்ததா குற்றம் சாட்டப்படுது. மேலும் இது தொடர்பா அதிமுக உள்ளிட்ட எதிர்கட்சிகள் கூட குற்றம் சாட்டி வந்துட்டு இருக்காங்க. இப்போ ஆகாஷ் பாஸ்கரன் வந்து தலைமறைவா இருக்காரு. இந்த நிலையில தனுஷ் நடிச்சிருக்கக்கூடிய இட்லி கடை, சிவகார்த்திகேயன் நடித்திருக்கக்கூடிய பராசக்தி மாதிரியான படங்கள் திரைக்கு வருமா அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. மேலும் இந்த படங்கள் தொடர்பா அமலாக்கத்துறை அதிகாரிகள் நடிகர்கள் கிட்ட விசாரணை நடத்தவும் திட்டமிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம அமலாக்கத்துறை விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை போட்டிருக்கக்கூடிய நிலையில பராசக்தி படத்துடைய பணிகள் விரைவில் தொடங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சொல்ல போனா பராசக்தி படத்துக்கு சம்பளத்துக்கு பதிலா ECRல 70 கோடி ரூபாய்க்கு பங்களா கட்டி தரதா சிவகார்த்திகேயன் கிட்ட ஆகாஷ் பாஸ்கரன் பேசியிருக்கதாவும் இந்த டீல் பேசப்பட்டது உண்மைனும் பிஸ்மி சொல்லிட்டு இருக்காரு. முதல்ல புறநானூறு அப்படின்ற பெயர்ல இந்த படம் வரதா இருந்தது. சுதா கொங்கரா அப்புறம் படத்துடைய பெயரை பராசக்தின்னு மாத்திட்டாங்க. அதுல சூர்யா நடிக்கிறதா இருந்தது. ஆனா சூர்யா ஒரு சில காரணங்கள்னால அந்த படத்துல நடிக்கல. அதுக்கடுத்துதான் பராசக்தி அப்படின்ற பெயர் மூலமா இந்த படம் மாற்றப்பட்டு வரப்போகுது. குறிப்பா தெலுங்கு படத்துல குத்து பாடல்கள் மூலமா பிரபலமான ஸ்ரீலீலா பராசக்தி படத்துல நடிக்கிறாங்க. ஆனா கதைக்கு அவங்க தேவையே இல்லைன்னும் வெறும் படத்தின் ப்ரொமோஷனுக்கு மட்டுமே அவங்க நடிக்கிறதாவும் ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறதாவும் சொல்லப்படுது. ஸோ இந்த டாஸ்மாக் முறைகேடு வழக்கு ஒவ்வொரு பக்கமா மாறி மாறி போயிட்டு இருக்கு. இத பத்தி உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோஸ் உடைய நோட்டிபிகேஷன் உங்களை வந்தடையும். நன்றி.